edappadi பழனிசாமியினுடைய முதல் நாள் சுற்றுப்பயணமே வந்து தோல்வியை தழுவிற்கு. அதிமுகவுடைய உண்மையான தொண்டர்கள் எடப்பாடி பழனிசாமி மேலே கடுமையான கோபத்தில் இருக்கிறாங்க. அது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர்ற அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் பதவியை மட்டும் அபகரிக்க தெரிஞ்சு, ஆனால் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் சமாதியில் போய் நின்று வணங்கி ஒரு ஆசீர்வாதம் வாங்க தெரியாதா அப்படின்னு சொல்லி அதிமுகவுடைய உண்மையான தொண்டர்கள் எல்லாருமே கோபத்தில் இருக்கிறாங்க. ஒரு சுற்றுப்பயணம் போகிறீங்க, 2026க்கான சட்டசபை தேர்தலுக்கான ஒரு சுற்றுப்பயணத்தை வந்து நீங்கள் தொடங்குறீங்க. அப்படி தொடங்குற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணியிருந்துருக்கணும்? புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கட்சியை உருவாக்கியவர், அந்த கட்சியை வந்து கட்டுக்கோப்பாக காப்பாற்றினவங்க புரட்சித் தலைவி அம்மா, அந்த இருவருடைய சமாதியில் போய் இருந்து நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கி நீங்கள் வந்து பிரச்சாரத்தை தொடங்கியிருக்கணும். ஏன் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரத்தை அப்படி தொடங்கலை சொல்லி தொண்டர்கள் வந்து கோபத்தில் இருக்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமியினுடைய சுற்றுப்பயணம் கொங்கு மண்டலத்திலேருந்து தான் ஆரம்பிக்குது. கொங்கு மண்டலம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் வந்து ஜாஜேன்னு இரண்டாக பிரிஞ்சு நின்ற போது புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கு வந்து அதிகமான இடங்களை கொடுத்தது இந்த கொங்கு மண்டலம் தான். அங்கே அதிகமான இடங்களை வெற்றி பெற்று தான் அதிமுகவினுடைய எதிர்க்கட்சி தலைவராக புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் வந்து சட்டசபைக்குள்ளே போனாங்க. அப்படிப்பட்ட கொங்கு மண்டலத்திலிருந்து ஆரம்பிக்கக்கூடிய இந்த சுற்றுப்பயணம் வந்து மக்கள்கிட்ட வரவேற்பே இல்லாமல் இருக்குது. அந்த மக்கள் வந்து அதிகமாக அங்கே கூடவே கிடையாது. ஒவ்வொரு இடங்களும் வந்து கூட்டம் தெரியுது அப்படின்னா அந்த மக்கள் கூடுற இடங்களில் போய் நம்ம வந்து ஒரு பிரச்சாரத்தை மேற்கொள்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக யாராக இருந்தாலும் வந்து கூட்டம் கூடத்தான் செய்யும். இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமின்னு இல்லை, நாளைக்கு வடிவேல் போய் அந்த இடத்துல பிரச்சாரம் பண்ணாலுமே வந்து கூட்டம் அதிகமாக தான் இருக்கும். அப்படியான ஒரு இடத்துல போய் தான் அவர் பிரச்சாரம் பண்ணியிருக்கிறாரு. அப்போ அந்த மேட்டுப்பாளையத்திலிருந்து அவர் வந்து பிரச்சாரத்தை துவங்குறாருன்னு வச்சுங்களேன். துவங்கும்போது எந்த இடத்துலையுமே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய சிலையோ புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய சிலையோ இல்லாமலாக இருந்திருக்கும். இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி அவருடைய சிலைக்கு வந்து ஒரு மாலையை அணிவித்து ஒரு மரியாதை செலுத்த அவர் மறந்துட்டார். அதற்கடுத்து வந்து இந்த சுற்றுப்பயணத்தில் ஒரு லோகோ ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதில் இரட்டை இலை சின்னத்தோட கை இப்படி வச்சதோட ஒரு லோகோ ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதில் எம்ஜிஆர் அவர்களுடைய படமும் இல்லை, புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய படமுமே கிடையாது. இரட்டை இலை சின்னம் திண்டுக்கல் இடைத்தேர்தலில் வந்து சுயேட்சையாக தான் போட்டியிட்டுச்சு. பின்னால் வந்து அந்த இரட்டை இலை சின்னம் தான் அதிமுகவுடைய நிரந்தர சின்னமாக மாறுச்சு. அந்த சின்னத்தை உருவாக்கிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய அந்த படம் வந்து அந்த இரட்டை இலையில் இல்லை, சும்மா மொட்டையாக போட்டு வச்சிருக்கிறாங்க. இரண்டு இரட்டை இலையோட கையோட போட்டு வச்சிருக்கிறாங்க. அவர்கள் அடிக்கிற பேனர் எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரியாருடைய ஃபோட்டோ வந்து கிடையாது. பிஜேபியில் கூட்டணி வச்சதுனால அந்த பெரியாருடைய படத்தை எடுத்துட்டாங்களா அப்படின்னு தெரியல. பெரியாருடைய சித்தாந்தத்தையும் கொள்கையும் அடிப்படையாக கொண்டு தான் திமுக ஆரம்பித்தது. அதே திமுகவில் வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் விலகும்போது பார்த்தீங்கன்னா அண்ணாவனுடைய சித்தாந்தத்தையும் கொள்கையும் பிடிச்சி தான் வந்து இது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து அதிமுகங்கிற கட்சியை வந்து ஆரம்பித்தாங்க. திராவிட சித்தாந்தத்தை உள்ளே அடக்கியது தான் அதிமுக. அப்படி திராவிட சித்தாந்தம் பேசக்கூடிய அதிமுக பிஜேபியோட கூட்டணி வச்சதுனால பெரியார் போட்டாவை போடாமல் விட்டுட்டாரு எடப்பாடி பழனிசாமி. அப்போ அவர் வந்து கொள்கை ரீதியாக வந்து அவர் எந்த முடிவும் எடுக்கலை அப்படிங்கிறதான தெரியுது. சரி, அதையும் ஒரு பக்கம் விட்டுட்டாலுமே இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி ஒரு சுற்றுப்பயணம் போகிறாருன்னு வச்சுங்க. அந்த சுற்றுப்பயணத்தில் ஒரு இடத்துல வந்து விவசாயிகளை வச்சு ஒரு மீட்டிங் மாதிரி ஒன்று போடுறாங்க. அந்த மீட்டிங்கில் விவசாயிகள் வந்து எழுந்து வந்து கேள்விகளை வந்து கேட்குறாங்க. கேட்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி ஒரு சிலருக்கு மட்டும்தான் பதிலை கொடுக்குறாரு, ஒரு சிலருக்கு வந்து கடந்து போயிடுறாரு. அதில் உட்காந்துருந்த விவசாயிகளில் முக்கால் பேர்கிட்ட சொல்லி கொடுத்து தான் கேள்விகளே வந்து கேட்குறாங்க. என்னென்ன கேள்விகளை நீங்கள் கேளுங்க அப்படின்னு சொல்லி தான் கேட்டிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி பதிலை சொல்லியிருக்காரு. அதில் ஒரு விவசாயி வந்து எழுந்து மேற்கொண்டு ஒரு கேள்வியை கேட்ட உடனே, இதெல்லாம் திருப்பி திருப்பி கேட்காதீங்க, இதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்கிறார். அந்த கூட்டத்திலேருந்து வேகமாக ஒருத்தர் ஓடி வந்து அந்த விவசாயி ஒருத்தர் கேட்டார் இல்லையா கேள்வி, அவர் கையில் இந்த மைக்கை பிடிச்சிட்டு நீங்கள் உட்காருங்க அப்படின்னு சொல்லி உட்காண்டாங்க. எல்லாமே வந்து பிளான் பண்ணி தான் அங்கே வந்து பண்ணுறாங்க. யார் யார் என்னென்ன கேள்விகள் கேட்கணுமோ அதை மட்டும் கேளுங்க, மற்றபடி மேற்கொண்டு எதையும் நீ அவர்கிட்ட வந்து கேட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லி தான் அங்கே வந்து விவசாயிகளுடைய சந்திப்பே அங்கே வந்து நடந்திருக்குது. முறையாக வந்து அவங்க வந்து மனசில் பட்டதை அங்கே கேள்வியாக வந்து கேட்க முடியல. அதற்கடுத்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு ரோட் ஷோ ஒன்று நடத்துகிறாங்க. ரோட் ஷோங்கிறது என்ன நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா, நம்ம போனோம்னா நமக்கு பின்னாடி வந்து 100 வாகனங்கள் வரும், அதுதான் ரோட் ஷோ அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ரோட் ஷோங்கிறது மக்கள் வந்து தன்னெழுச்சியாக வந்து பார்க்க வரணும், அதுதான் வந்து ரோட் ஷோ. இப்போ ஒரு தலைவர் வந்து போகிறாரு அப்படின்னா அந்த தலைவரை பார்க்குறதுக்கு அங்கே மக்கள் வந்து திரண்டு வரணும். இங்கே ஒரு சில இடங்களில் வந்து கூட்டத்தை கூட்டுனாங்க, தானாக வரலை. ஒரு சில இடங்களில் கூட்டத்தை கூட்டுனாங்க, மற்ற இடங்கள்லாம் வந்து காலியாக தான் இருந்துச்சு. இப்போ அமித்ஷா அவர்களாக இருக்கட்டும், பிரதமர் நரேந்திர மோடி அவர்களாக இருக்கட்டும், ஜேபி நட்டாவாக இருக்கட்டும், இவங்க நடத்தின ரோட் ஷோ பூராமே வந்து ஃபெயிலியர் தான். அதெல்லாம் வந்து வெற்றி பெறலை. ஒரு சில இடங்களில் வந்து கூட்டம் இருக்கும், இன்னொரு சில இடங்களில் வந்து கூட்டம் இல்லாமல் இருக்கும். அங்கிட்டு தள்ளி போனால் ஒரு இடங்களில் கூட்டம் இருக்கும், அவ்வளவுதான். ரோட் ஷோங்கிறது வந்து அது கிடையாது. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி ரோட் ஷோ ஒன்று போயிருக்காரு, மக்கள் ஆதரவு எதுவுமே இல்லைங்கிறதுனால அந்த ரோட் ஷோ வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இங்கே நம்ம மக்கள்கிட்ட வந்து அந்த ஒளிபரப்புறாங்க இல்லையா, அது பூரா பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பக்கத்தில் இருக்கிறவங்கள பூரா நல்லா கேமரா வச்சு டைட் பண்ணி அந்த க்ளோஸ்அப்லேயே காமிச்சிட்டு இருந்தாங்க தவிர ஓப்பனாக வெளியில் வந்து காமிக்கவே கிடையாது. மக்கள் வந்து ஓரளவு கூடுனாங்க. எப்படி கூடுனாங்க அப்படின்னா, கூட்டப்பட்ட கூட்டம் அது, தன்னெழுச்சியாக வந்து கூடுன கூட்டம் கிடையாது. ஏன்னா அங்கே வந்து எஸ்பி வேலுமணி, தங்கமணி இவங்கெல்லாம் வந்து இருக்கிறாங்க. அதனால வந்து கொங்கு மண்டலம் அப்படிங்கன்னா ஒரு அதிமுகவுடைய கோட்டை, அதை சுற்றி இருக்கிறவங்க பூராமே வந்து அதிமுகனுடைய எம்எல்ஏக்கள். அதனால வந்து கூட்டங்கள் வந்து ஓரளவு கூட்டியிருப்பாங்க, தானாக வந்த கூட்டமும் கிடையாது. இப்போ 2010 ஜூன் மாதம் 23ஆம் தேதியிலேருந்து 27ஆம் தேதி வரைக்குமே வந்து கோயம்புத்தூரில் வந்து செம்மொழி மாநாடு நடத்தினார். அப்போ வந்து முதலமைச்சராக இருந்தவர் கலைஞர் கருணாநிதி அவர்கள். அதற்கு அந்த செம்மொழி மாநாடு முடிஞ்ச உடனே அடுத்த ஒரு மாதத்தில் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் வந்து வஉசி மைதானத்தில் ஒரு மீட்டிங் வந்து போடுறாங்க. அந்த மீட்டிங்கில் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரே ஸ்தம்பித்து போச்சு.
புரட்சித்தலைவர் அம்மா அவர் வந்து அவிநாசி சாலையில் 1 கிலோமீட்டர் நகர்றதுக்கே கிட்டத்தட்ட 2-3 மணி நேரம் ஆகிப்போச்சு. அந்த மாதிரியான ஒரு கூட்டம் தன்னெழுச்சியாக வந்தால் தான் அதுக்கு பேர் வந்து ரோட் ஷோ, ஒரு மக்களை பார்க்க வர்றாங்க அப்படின்னு தெரியும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி பார்க்குறதுக்கு யாருமே வர கிடையாது. எடப்பாடி பழனிசாமி மக்களை காப்போம் அப்படின்னு சொல்லி பிரச்சாரத்தை துவங்குறாரு. ஆனால் எந்த மக்களும் எடப்பாடி பழனிசாமி வந்து பார்க்க வர்ற மாதிரி தெரியல. கூடின கூட்டங்கள் எல்லாமே வந்து ஓட்டா மாறுமா அப்படின்னா கண்டிப்பாக வந்து மாறாது. கலைஞர் அவர்களும் வந்து பிரச்சாரம் போகும்போது கூட்டங்கள் கூடும். அதை விட வடிவேலு வந்து பிரச்சாரத்துக்கு போகும்போது அதிகப்படியான கூட்டங்கள் கூடும். அதெல்லாம் வந்து ஓட்டா மாறுமா அப்படின்னா எந்த காலத்துலையும் வந்து ஓட்டா மாறாது. அப்படி கூட்டங்கள் கூடி ஓட்டா மாறணும் அப்படின்னா இன்னைக்கு வடிவேலு கூட முதலமைச்சராகவே இருந்திருப்பார். edappadi Palanisami AIADMK வந்து ஒருங்கிணைத்து இந்த சுற்றுப்பயணத்தை கொண்டு போயிருந்தாங்கன்னா அது வந்து வெற்றி பெற்றிருக்கான். இன்னைக்கு தான் தோன்றித்தனமாக தான் தான் பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு வந்து சுற்றுப்பயணத்தை கொண்டு போகிறாரு. அதனால தான் இந்த சுற்றுப்பயணம் வந்து தோற்று போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க சொல்கிற தொண்டர்கள், அதிமுகவுடைய உண்மையான தொண்டர்கள் சொல்கிறது என்ன அப்படின்னா, ஒரு சுற்றுப்பயணம், ஒரு தேர்தல் சார்ந்த ஒரு சுற்றுப்பயணத்தை நீங்கள் போகிறீங்க அப்படின்னா முறையாக நீங்கள் வந்து எப்படி சுற்றுப்பயணத்தை போகணுமோ அப்படி நீங்கள் போக கிடையாது. நீங்கள் வந்து கட்சியை வந்து பிளவுபடுத்துவீங்க, பொதுச்செயலாளர் பதவியை அபகரிப்பீங்க, தொண்டர்களை வந்து தெருவில் நிப்பாட்டுவீங்க, கட்சி நான் தான் சொல்லிவிட்டு நீங்கள் அதிகார துஷ்பிரயோகம் பண்ணுவீங்க. ஆனால் உங்களுடைய சுற்றுப்பயணத்துக்கு நாங்கள் கலந்துக்கிறணுமா அப்படின்னு சொல்லி தொண்டர்களுடைய அந்த தொண்டர்கள் வந்து ரொம்ப கொதித்து போய் இருக்கிறாங்க. நம்ம எடப்பாடி பழனிசாமி கோயம்புத்தூர் வந்ததுனால தங்கமணி வேலுமணி எல்லாரும் சேர்ந்து வந்து பெரிய பிரம்மாண்டமான ஒரு கூட்டத்தை கூட்டிடுவாங்கன்னா அப்படி இந்த சமயத்தில் கூட்ட முடியல. எடப்பாடி பழனிசாமியினுடைய அந்த முதல் சுற்றுப்பயணமே வந்து மிகப்பெரிய தோல்வியை தான் தழுவியிருக்கு. நன்றி, வணக்கம்.